தமிழ் மக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் டிஎன்பிடபிள்யூடி அதாவது பொதுப்பணித்துறையில் கொடுத்துருக்கக்கூடிய அப்ரண்டிஸ் வேலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஓவராலாக கொடுத்துருக்கக்கூடிய வேலைகள் பார்த்தோன்னா எழுநூற்றி அறுபது போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எந்த விதமான எக்ஸாம் கிடையாது சொல்லியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Public Works Department Tamil Nadu, Government of Tamil Nadu இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா அப்ரண்டிஸ் ஒர்க்கு சொல்லியிருக்காங்க. இது பாஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது during the year two thousand டுவெண்ட்டிலேருந்து two thousand twenty four வரைக்கும் பாஸ்டான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கேட்டகரி வைஸாக த்ரீ கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏ கேட்டகரி பார்த்தீங்கன்னா கிராஜுவேட்டட் அப்ரெண்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கண்டிப்பாக நம்ம இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஸோ அந்த இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா த்ரீ டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஒன்று civil engineer and electrical and electronics engineer, architecture கொடுத்துருக்காங்க. ஸோ சிவில் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி அறுபது போஸ்ட்டும், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நம்பர் ஆஃப் பிளேசஸ் இருபத்தி எட்டு, ஆர்கிடெக்சருக்கு டுவெல், ஓவரால் ஐநூறு ட்ரைனிங் பிளேசஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து கேட்டகரி பி பார்த்தீங்க அப்படின்னா இது டெக்னீஷியன், முழுவதும் டெக்னீஷியனுக்கு உண்டான ஒர்க்கு. ஸோ இது டிப்ளமோ கேட்டகரி. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ சிவில் அல்லது இன்ஜினியரிங் சிவில் முடிச்சிருக்கலாம். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், ஆர்கிடெக்சர் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா overall one sixty vac places கொடுத்துருக்காங்க. இது மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் வரைக்கும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் கேட்டகரி சியை பொறுத்த வரைக்கும் நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டட். ஸோ நான் இன்ஜினியரிங்கில் நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் B A, B S C, B Com, B B A, B C A அல்லது பிபிஎம். ஸோ இந்த மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா கூட ஸோ இதுக்கு நம்ம அப்ளை ப்ளேஸ் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட மந்த்லி சேலரி பார்த்திங்கன்னா நைன் தௌசண்ட் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் நம்மளுடைய மொத்த வேக்கன்சி பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா ஐநூறு ப்ளஸ் நூற்றி அறுபது ப்ளஸ் நூறு, ஓவரால் வந்து எழுநூற்றி அறுபது போஸ்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் கேட்டகரி ஒன் கிராஜுவேட்டட் அப்ரெண்டிஸில் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ இன்ஜினியரிங் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இன்ஜினியரிங்கில் மூணு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி கேட்டகரி டூ டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ பாஸ் பண்ணியிருக்கணும். டிப்ளமோலையும் மூணு டிகிரி மூணு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு கோர்சஸ், அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா civil, electrical and electronic engineering அல்லது ஆர்கிடெக்சர் முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்டட். இதை பொறுத்த வரைக்கும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் பிகாம், பிஎஸ்சி அல்லது பிஏ, பிபிஏ, பிபிஎம். ஸோ இந்த மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஏஜை பொறுத்த வரைக்கும் அந்த நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா போர்ட் ஆஃப் அப்ரெண்டிஸ் ட்ரைனிங் அந்த டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட் ஒன்று எடுப்பாங்க. ஸோ நம்மளுடைய மார்க் அடிப்படையில் ஒரு லிஸ்ட்டு க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ அதில் செலக்டான கேண்டிடேட்ஸுக்கு வந்து நமக்கு மெயில் ஆர் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நம்ம அட்டன் பண்ணி அந்த பிளேசஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்குன்னா பார்த்தீங்க அப்படின்னா, so category A, category B, category சின்னு மூணு டைப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வேகில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ கேட்டகரியை பொறுத்த வரைக்கும், ஏயை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தோம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ள website W W dot M H R T N A T S dot G O V dot in அந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, ஸோ அதில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸோட லாகின் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து நம்ம ரெக்கவர் பாஸ்வேர்டு கொடுத்து அந்த லிங்க்கு மெயில் ஐடிக்கு வந்து லிங்க்கு சென்ட் ஆகும். அது வழியாக நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோன்னா இப்போ நமக்கு ஒரு டுவெல் டிஜிட் யூனிக் என்ரோல்மெண்ட் வரும். ஸோ இது என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக நியூ வெப்சைட் போர்ட்டலோட மைக்ரேஷன் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. அதே கேட்டகரி பியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னொரு வெப்சைட் அதாவது N A T S dot education dot G O V dot in அதில் நம்ம ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தோன்னா நம்மளோட இமெயில் ஐடியை கொடுத்து நம்ம லாகின் பண்ணிக்கலாம். ஸோ கேட்டகரி சி யாருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க, இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த கேட்டகரி சியில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது பார்த்திங்கன்னா அதோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க, N A T S dot education dot G O V dot in அப்படிங்கிற ஒரு வெப்சைட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம அப்ளை பண்ணோன்னே நமக்கு டுவெல் டிஜிட்டில் என்ரோல்மெண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து இதில் நமக்கு முக்கியமான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னா வரக்கூடிய இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ஓப்பன் ஆகுது. இதுக்கு உண்டான லாஸ்ட் டேட் பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ ஷார்ட் லிஸ்ட் வரும் அப்படின்னா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். அப்புறம் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலையை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.